நாகூம் தீர்க்கதரிசியின் புத்தகம். இந்த சின்ன தீர்க்க தரிசன புத்தகம் இஸ்ரவேலில் மோசமான அடக்குமுறைகளில் ஒன்றான அசிரியாவின் பண்டைய பேரரசு மற்றும் அதோட தலைநகரமான நினிவேயின் வீழ்ச்சியை அறிவிக்கிற கவிதைகளின் தொகுப்பாகும். அசீரியர்கள் உலகின் முதன்மையான மாபெரும் பேரரசுகளில் ஒன்றாக எழும்பினாங்க. அதோட இஸ்ரவேலுக்குள் அவர்களின் விரிவாக்கமானது வடதிசை ராஜ்யம் மற்றும் அதன் கோத்திரங்களின் மொத்த அழிவு மற்றும் அடிமைப்படுத்தப்படுவதில் முடிஞ்சது. அசீரிய படைகள் உலகம் இதுவரை கண்டிராத அளவுக்கு கொடூரமானதாகவும் அழிவுகரமானதாகவும் இருந்தன. அதனால இஸ்ரவேலும் அதோட அண்டை நாடுகளும் அசீரியாவின் வீழ்ச்சிக்காக காத்திருந்தன. கடைசியா அது கிமு 612 நடந்துச்சு. பாபிலோனியர் எழும்பி முரட்டாட்டம் பண்ண ஆரம்பிச்சாங்க. இது நினிவேயையும் கடந்து அசீரிய பேரரசை வீழ்த்தி போட்டுச்சு. அதனால இரண்டாம் அதிகாரமானது நினிவேயின் வீழ்ச்சிய தெளிவான கவிதை வடிவத்துல சித்தரிக்குது மற்றும் மூன்றாம் அதிகாரம் இந்த முழு பேரரசின் வீழ்ச்சியை ஆராயுது. ஆனா இந்த புத்தகம் இஸ்ரவேலுடைய எதிரிகளுக்கு எதிரான கோபமான குற்றச்சாட்டு மட்டுமல்ல, இந்த அறிமுக அதிகாரம் அங்கே இன்னும் அதிகமான காரியங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன என்பதை நமக்கு காண்பிக்குது. இந்த புத்தகம் தேவனுடைய மகிமையின் வல்லமை மிக்க தோற்றத்தை விவரிப்பதோடு தொடங்கிய முற்றுப்பெறாத எழுத்துக்களின் கவிதையோடு ஆரம்பமாகுது. இதற்கு முந்தின புத்தகமாகிய மீகா எப்படி துவங்கிச்சு, இதோட அடுத்த புத்தகமாகிய ஆபகூக் எப்படி முடிய போகுது என்பதற்கு இது ரொம்பவும் ஒத்திருக்கு. எல்லா வல்லமை நிறைந்த சிருஷ்டிகரான அந்த தேவன் தேசங்களை எதிர்கொண்டு அவர்களுடைய தீமைகளின் மீது அவருடைய நீதியை கொண்டு வருவதற்கு வராரு. மற்றும் இந்த கவிதை யாத்ராகம புத்தகம் 34ஆம் அதிகாரத்தின் பொன் கன்றுக்குட்டி சம்பவத்திற்கு அப்புறம் தேவன் தன்னை பற்றிய சுய விளக்கத்தின் பிரபலமான வரிகளிலிருந்து மேற்கோள் காட்டுவதோட ஆரம்பமாகுது. கர்த்தர் நீடிய சாந்தமும் மிகுந்த வல்லமையும் உள்ளவர், அவர் தீமைய தண்டியாமல் விடார். அதனால மீதமுள்ள கவிதை முன்னும் பின்னுமா போகுது. ஆணவமுள்ள வன்முறை நிறைந்த தேசங்களுடைய தலைவிதிய தேவனுடைய உண்மையுள்ள மீதமுள்ளவர்களின் தலைவிதியோடு ஒப்பிடுகிறது. தேவன் ஆணவம் நிறைந்த எல்லா பேரரசுகளையும் வீழ்த்தி கீழே கொண்டு வரும்போது அவருக்கு முன்பாக தங்களை தாழ்த்துகிறவர்களுக்கு அவர் அடைக்கலம் தருவாரு. உண்மையாகவே சுவாரஸ்யமானது என்னன்னா, இந்த புத்தகம் அசீரியாவை பற்றியது மட்டும்தான் நீங்க நினைச்சிருக்கலாம். ஆனா மூல பாஷையான எபிரேயத்துல முதலாம் அதிகாரத்துல நினிவே அல்லது அசீரியாவை பத்தி நாகூம் எந்த இடத்துலயும் குறிப்பிடல. மற்றும் அவர் தீயவர்களின் வீழ்ச்சியை விவரிக்கும் போது பாபிலோனின் வீழ்ச்சியை குறித்து ஏசாயா பயன்படுத்திய மொழியை பயன்படுத்துறாரு. இது சரித்திரத்துல ரொம்ப நாட்களுக்கு அப்புறமா நடந்துச்சு. அது மட்டுமல்ல, நாகூம் தீயவர்களின் வீழ்ச்சியை தேவனுடைய ஜனங்களின் மீதமுள்ளவர்களுக்கான நற்செய்தி என்றும் விவரிக்கிறாரு. இது பாபிலோனின் வீழ்ச்சியை பற்றிய ஏசாயாவின் நற்செய்திகளுக்கு நேரடி குறிப்பாகும். எனவே அதிகாரம் ஒன்றில் இருக்கிற இந்த எல்லா சிறிய விளக்கங்களும் ஒரு முக்கிய குறிப்பை உண்டாக்க ஒன்றிணைகின்றன.
நாகூமை பொறுத்தவரை தேவன் ஒவ்வொரு காலகட்டத்திலும் வரலாற்றில் எப்படி செயல்படுறாரு என்பதற்காகவும் நம்முடைய உலகின் ஆணவமிக்க அல்லது கொடூரமான பேரரசுகள் என்றென்றைக்கும் நிலைத்திருக்க அவர் எப்படி அனுமதிப்பதில்லை என்பதற்கு நினிவேயின் வீழ்ச்சி ஒரு உதாரணமாகவும் ஒரு சாட்சியாகவும் வைக்கப்படுது. ஆகவே நாகூமுடைய செய்தி தானியேலுடைய செய்தியுடன் மிகவும் ஒத்திருக்கு. வரலாறு முழுவதும் அசீரியா வன்முறை பேரரசுகளின் நீண்ட வரிசையில் நிற்கிறது மற்றும் நினிவேயின் தலைவிதி என்பது ஒவ்வொரு காலகட்டத்திலும் வன்முறை மற்றும் கொடூரமானவர்களை வீழ்த்துவதற்கான தேவனுடைய உறுதிப்பாட்டின் நினைவு சின்னமாகும். தொடக்க அதிகாரத்திலிருந்து இந்த கண்ணோட்டத்தோடு புத்தகம் மீண்டும் அசீரியா மீதான அதன் கவனத்தை திருப்புது. ஆகவே இரண்டாம் அதிகாரம் நினிவேயின் யுத்தம் மற்றும் அந்த நகரம் கவிழ்க்கப்படுவதை படிப்படியாக விவரிக்கிறது. முதலாவது பாபிலோனிய படையினரின் முன்வரிசையை பார்க்கிறோம். அப்புறமா ரதங்களின் முற்றுகையை பற்றி பார்க்கிறோம். பின்பு நகரம் உடைக்கப்படுவதால நகரத்தின் மதில்களில் ஏற்படும் குழப்பங்கள், பின்பு நினிவேயின் ஜனங்கள் படுகொலை செய்யப்படுவதும் நகரம் சூறையாடப்படுவதையும் பார்க்கிறோம். முழு பேரரசும் மற்றும் அதன் நகரங்களின் வீழ்ச்சியின் முடிவுகளையும் மூன்றாம் அதிகாரம் தொடர்ந்து விவரிக்கிறது. குற்றமில்லாத இரத்தத்தின் மேல தங்களுடைய நகரத்தை கட்டின ராஜாக்களுடைய நகரத்தின் மீது ஒரு துயரத்தை அறிவிப்பதோடு நாகூம் துவங்குறாரு. அசீரியாவை மிகவும் வெற்றிகரமாக மாற்றியமைத்த அமைப்புக்குள் எவ்வாறு அநீதியும் கட்டப்பட்டது என்பதற்கான ஒரு சித்தரிப்பு இது. ஆனா அவர்களுடைய வன்முறை அவர்களுடைய சொந்த அழிவிற்கான விதைகளை விதைத்தது. எனவே அசீரியா பாபிலோனிடத்தில் வீழ்ந்து போகும். அசீரியாவின் வீழ்ச்சியடைந்த ராஜாவுக்கு எதிரான அவதூறுகளோடு இந்த புத்தகம் நிறைவடையுது. அவர் ஒரு பயங்கரமான காயத்தால பாதிக்கப்படுறாரு. அவர் இதற்கு முன்பு வன்முறையால் ஒடுக்கப்பட்ட அனைத்து தேசங்களிலிருந்து அவருக்கு உதவி செய்ய ஒருத்தரும் வரல. அதற்கு பதிலா அவங்க பாடி அவனோட அழிவை கொண்டாடுறாங்க. அப்படியாகத்தான் புத்தகம் முடியுது. இப்போ இது ஒரு இருண்ட புத்தகம் என்று கூட கூறலாம். ஆனா அதுல முக்கியமான காரியம் என்னன்னா, ஒவ்வொரு காலத்திலையும் மனிதர்களுடைய வன்முறை மற்றும் அடக்குமுறை நிறைந்த துயரமான மற்றும் நிரந்தர சுழற்சியான நிகழ்வுகளை நாகூமின் செய்தி எப்படி எதிர்கொள்ளுது என்பதை பார்ப்பதாகும். மனித வரலாறு முழுவதும் தங்களை தாங்களே உயர்த்தி கொண்டு வன்முறையை பயன்படுத்தி தாங்கள் விரும்பியதை அபகரித்துக் கொள்ளும் கோத்திரங்கள் மற்றும் தேசங்களால நிறைஞ்சிருக்கு. இது குற்றமற்றவர்களுடைய மரணத்துல முடியுது. மற்றும் இந்த நாகூம் புத்தகம் அசீரியா மற்றும் பாபிலோனை உதாரணமாக பயன்படுத்தி தேவன் துக்கப்படுகிறார் என்பதையும் அப்பாவிகளுடைய மரணத்தை குறித்து தேவன் அக்கறை கொள்கிறார் என்பதையும் அவருடைய நன்மை மற்றும் நீதியானது ஒடுக்கும் தேசங்களின் வீழ்ச்சியை திட்டமிட அவரை வற்புறுத்துகிறது என்பதையும் நமக்கு சொல்கிறது. மற்றும் தீமையின் மீதான தேவனுடைய நியாய தீர்ப்பானது நற்செய்தியாகும். ஒருவேளை நீங்க அசீரியாவா இருந்தா அப்படி இருக்காது. இது ஒன்றாம் அதிகாரத்தினுடைய ஆரம்ப கவிதையின் முடிவுரைக்கு நம்மை திரும்ப கொண்டு வருது. இது நமக்கு கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளில் அரணான கோட்டை, அவரில் நம்பிக்கையா இருக்கிறவர்களை அவர் ஆதரிக்கிறார் என்று சொல்லுது. அதனால இந்த சின்ன நாகூம் புத்தகம் ஒவ்வொரு வாசகர்களையும் தேவனுடைய நீதிக்கு முன்பாக தங்களை தாழ்த்தும்படியும் மற்றும் அவருடைய நேரத்துல அந்தந்த சமயங்களில் ஒவ்வொரு இடத்திலும் காணப்படுகிற ஒடுக்குபவர்களை தேவன் வீழ்த்துவாரு என்பதையும் நம்புவதற்காக அழைக்கிறது. இவைகளை பற்றியதுதான் இந்த நாகூம் புத்தகம்.